ஹரி ஓம். ஸ்ரீமதே ஸ்ரீலக்ஷ்மீ நிருசிம்ம பரபிரம்மணே நமஹ. யஸ்யா பவத்பக்தஜனார்த்திஹந்துః பித்ருத்வமன்யே ஸ்வவிசார்ய தூர்ணம் ஸ்தம்பேவதாரஸ்தமனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. அஸ்மத்குருப்யோ நமஹ. அஸ்மத்பரமகுருப்யோ நமஹ. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்த த்ரய்யந்தசாரமணவத்யகுணம்புதாக்ரயம் நாராயணாத்யயதிதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாதயதிசேகரம் ஆஸ்ரயாமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீலக்ஷ்மீ நிருசிம்ம திவ்யபாதுகா சேவக ஸ்ரீமதே ஸ்ரீவண்ஷடகோப ஸ்ரீரங்கநாதயதீந்திர மகாதேசிகாய நமஹ. பிரகிருதம் ஸ்ரீமத் அழகியசிங்கர் ஜீயர் சுவாமிகளினுடைய அறுபத்தி ஒன்பதாவது திருநக்ஷத்திர பூர்த்தி மகோத்சவமானது ஸ்ரீ அஹோபில கஷேத்திரத்திலே எதிர்வரக்கூடிய மங்களகரமான குரோதி சம்வத்சரம் ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் திருவாதிரை திருநக்ஷத்திரம் ஞாயிற்றுக்கிழமை ஜூலை ஆறாம் தேதி தொடங்கி குரோதி சம்வத்சரம் ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் மகம் திருநட்சத்திரம் புதன்கிழமை ஜூலை பத்து ஆம் தேதி நிறைவாக ஐந்து நாட்கள் விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. அதே போல பிரகிருதம் ஸ்ரீமத் அஹோபில மடம் நாற்பத்தி ஆறாவது பட்டம் ஸ்ரீமத் அழகியசிங்கர் ஜீயர் சுவாமிகளினுடைய பதினாறாவது சாதுர்மாஸ்ய விரதமானது திருமலை ஸ்ரீ அஹோபில மடத்திலே மங்களகரமான குரோதி வருஷம் ஆடி மாதம் ஐந்தாம் நாள் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பூர்ணிமை தினம் வியாச ஜெயந்தி திருநாளிலே சங்கல்பம் செய்து தொடங்கப்பட இருக்கிறது. இது முன்னிட்டு ஆவணி மாதம் பதினொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஏழு எட்டு முதல் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை முப்பத்தி ஒன்று எட்டு இருபத்தி நாலு நிறைவாக மிக சிறப்பான முறையிலே விசேஷமான ஸ்ரீ மாலோல வித்வத் சதஸ் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதே போல இந்த சாதுர்மாசிய விரதத்திலேயே ஸ்ரீமத் அஹோபில மடத்தினுடைய நாற்பத்தி நாலாவது பட்டம் ஸ்ரீரங்கத்திலே ராஜகோபுரம் கட்டி அருளின ஸ்ரீமத் முக்கூர் அழகிய சிங்கர் ஜீயர் சுவாமிகளினுடைய ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிக சுவாமிகளினுடைய நூற்றி இருபத்தி ஒன்பதாவது திருநட்சத்திரமான மகோத்சவமும் ஆவணி மாதம் பதினாறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடங்கி ஆவணி மாதம் இருபதாம் நாள் வியாழக்கிழமை ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிறைவாக ஐந்து நாட்கள் விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இந்த தகவல்கள் அனைத்துமே நம்முடைய பிரகிருதம் அழகிய சிங்கர் ஜீயர் சுவாமிகளுடைய முகாம் விவரமும் அவருடைய யாத்திரைகள் பற்றியதான விஷயங்களும் நாம் அறிந்து கொள்ளுவதற்காக சொல்லப்பட்டுள்ளது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.